வணக்கம். இந்த முதலீட்டாளர்கள் மாநாட்டுக்கு வந்த Tata Electronics, Mitsubishi, Pegatron, Hyundai, JSW, VinFast போன்ற தொழில் நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் தொழில் தொடங்க வருதோ இல்லையோ, தமிழ்நாட்டில் 1000 கோடி ரூபாய்க்கு ராம்ராஜ் பனியன் முதலீடு செய்யுது. அது மட்டும் நிச்சயம். அதனால அந்த கம்பெனி நிச்சயமா வரும் என்பதை நீங்கள் நம்பலாம். இதனால் 5000 பேருக்கு தமிழ்நாட்டில் வேலை கிடைக்கும் என்று நம் முதல்வரே சொல்லியிருக்கிறார். அநேகமாக திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களில் வருவதற்கு வாய்ப்பு அதிகம் உண்டு. ஐயா, கேட்கறதுக்கே காதுல தேன் வந்து பாயுதே, எப்பையா அந்த வேலை எங்களுக்கு கொடுப்பீங்க அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு கேட்குது. யோ பொறியா, ரொம்ப துள்ளாத. இப்பதானே இலைய பந்தியில போட்டு இருக்கோம். ஒவ்வொரு ஐட்டமா இனிமேல தான் வரிசை கட்டி வரும். அதுக்குள்ள ஆளா பறக்காத. எவ்வளவு நாளைக்குள்ள இது நடக்கும்னே ஒரு உத்தேசமா சொல்ல முடியுமான்னு? வேலை இல்லாம 200 ரூபாய்க்கு இங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம், அதான் கேட்டேன். 2.5 வருஷம் கழிச்சு தானே 1000 ரூபா உரிமை தொகையை உரிமையோட கொடுத்தோம். உடனே கொடுத்தோமா? இல்லையே. அது மாதிரி தான் இதுவும். தகுதி உள்ளவங்களுக்கு அதற்கான நேரம் வரும்போது, எங்க எதிர்பார்ப்பு பில்டப் ஆகும்போது வேலை ஃபில்லப் ஆகும். தெரிஞ்சுக்கிட்டியா? வேலை கிடைக்கிறதுக்கு நீ பல விஷயங்களை பூர்த்தி பண்ணணும் தெரியுமா? ஒவ்வொன்றா சொல்கிறேன், கேட்டுக்கோ, தெரிஞ்சுக்கோ. அதுக்கு நீ எம்ப்ளாய்மெண்ட்டு ஆஃபீஸில் ரெஜிஸ்டர் பண்ணி இருக்கணும். குறைஞ்சது 15 வருஷமாவது அதை புதுப்பிச்சு இருக்கணும். உன் குடும்பத்தில் என்னை மாதிரி நீ முதல் பட்டதாரியாக இருக்கணும். உன் வீட்டில் காரோ ஸ்கூட்டரோ வீட்டில் உள்ளவங்களுக்கோ உனக்கோ சொந்தமாக இருக்கப்படாது. ஏன் ஒரு சைக்கிள் கூட இருக்கக்கூடாது. டெய்லி உன் வீட்டில் ஆவின் பால் வாங்குற பால் டோக்கன் இருக்கணும். டாஸ்மாக்கு காலி பாட்டில் ஒரு 10 பாட்டிலாவது இன்டர்வியூ சமயத்தில் கொண்டு வந்து காட்டணும். டாஸ்மாக்கு கியூவில் நிற்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுத்து அப்ளிகேஷனோட இணைக்கணும். தெரிஞ்சுதா? வேலைக்கான அப்ளிகேஷனை ரேஷன் கடையில் கொண்டு போய் நிரப்பி கொடுக்கணும். உங்கள் குடும்பத்தில் யாருக்கும் வேலை இல்லைன்னு அங்கே போய் நீ நிரூபிக்கணும். உங்கள் வீட்டு பெண்கள் மகளிர் சுய உதவி குழுவில் சேர்ந்து இருந்திருக்கணும். அதற்கான ஆதாரத்தை நீங்கள் கொடுக்குற விண்ணப்பத்தோட ஓட்டர்ஸ் ஐடி ஜெராக்ஸ் காப்பியும் இணைக்கணும். தெரிஞ்சுதா தம்பி? உங்கள் தெரு பிரச்சனைக்காக ரோடு மறியல் போராட்டம் எல்லாம் பண்ணாத ஆளாக நீங்கள் இருக்கணும்.
உரிமை தொகை வரலன்னு கலெக்டர்கிட்ட கம்ப்ளைண்ட் லெட்டர் கொடுக்காத நபராக இருக்கணும். போட்ட ரோட்டை உரிச்சு காட்டி வீடியோ வெளியிடாத நபராக இருக்கணும். அது ரொம்ப முக்கியம். பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ எடுக்கும்போது பிரக்யானந்தா மாதிரி நெத்தியில விபூதி எல்லாம் பூசிக்கிட்டு ஃபோட்டோ எடுக்கப்படாது. அப்புறம் டிஸ்குவாலிஃபை ஆயிடுவீங்க, வேலை கிடைக்காது தம்பி. அப்புறம் நீங்கள் ரொம்ப வருத்தப்படுவீங்க. ஜெய் ஸ்ரீராம், பாரத் மாதா கி ஜெய் எல்லாம் மறந்தும் கூட எந்த காலகட்டத்திலையும் உச்சரிக்க கூடாது. சனாதன ஒழிப்பு உறுதிமொழி பத்திரத்தில் குடும்பத்தோட கையெழுத்து போடணும். அதோட நீட் எதிர்ப்பு மனுவிலையும் கையெழுத்து போடணும். லீவு கிடைச்சா குடும்பத்தோட மாலத்தீவுக்கு போவேன்னு உறுதிமொழி எடுத்துக்கணும். அவ்வளவுதான். அப்புறம் இந்த ஹமாஸ் தலைவர்கள் யாரையாவது இஸ்ரேலியர்கள் கொன்னால் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தக்கூடாது. அது ரொம்ப முக்கியம். இஸ்லாமியர் மனம் நோகும்படி எதுவும் சொல்லக்கூடாது, செய்யக்கூடாது. தெரிஞ்சுதா? நேர்முக தேர்வில் இஸ்ரேல் எங்க இருக்கு அப்படின்னு பொது அறிவு கேள்வி கேட்டா தெரியவே தெரியாதுங்க அப்படின்னு பதில் சொல்லணும். காசாவுக்கு பக்கத்து நாடு, லெபனானுக்கு தெற்கே இருக்கு, ஜோர்டானுக்கு மேற்கே இருக்குன்னு உளரப்படாது. உளறுனா வேலை கிடைக்காது, நின்று போயிடும், அவ்வளவுதான். இன்டர்வியூக்கு வரும்போது ஒரு டஜன் ராமராஜ் பனியன், ராமராஜ் ஜட்டி வாங்கின பில்லை கொண்டு வரணும். அதில் செந்தில் பாலாஜி கையெழுத்து இருக்கணும். அப்போ தான் நாங்கள் நம்புவோம். ராமராஜ் பனியன் ஜட்டியை தாமிரபரணி ஆற்றுல அடித்து துவைப்பேன் அப்படின்னு உறுதிமொழி தரணும். ஏன்னா அந்த ஆற்று தண்ணியில தான் கொக்கோ கோலா தயாரிக்க வேண்டியது இருக்கு. ஆற்றுல ஜட்டியை துவைக்கலைன்னா கொக்கோ கோலா டேஸ்டே மாறி விடுகிறது என்று கம்பெனிக்காரங்க குத்தம் சொல்றாங்கப்பா. அப்புறம் எங்களுக்கு மாமூல் தரமாட்டாங்க. ராமராஜ் பனியன்ல எங்கள் ஓட்டு திமுகவுக்கே என்று அச்சு பதிச்சு இருக்கணும். இந்தி தெரியாது போடா மாதிரி. திராவிட மாடல் ஆட்சியில எல்லாமே நாறுது அப்படின்னு மக்கள் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அதுக்கு காரணம் இதுதான். நீங்க எதையும் எடுத்து சொல்லப்படாது. மழைக்காலம் வந்தா உணவு பொட்டலம் போட எந்த அர்த்தராத்திரியில கூப்பிட்டாலும் சுணங்காம சமூக சேவை செய்ய வந்துடணும். போக்குவரத்து துறையில ஸ்ட்ரைக் அறிவிச்சா தற்காலிகமா பஸ் ஓட்டணும். பணிமனையில வேலை செய்யணும். வேலையில சேர்ந்த பிறகு போக்குவரத்து துறையில உள்ளவங்க மாதிரி வேலை பார்த்ததுக்கு சம்பளத்தை கொடுன்னு தகராறு பண்ணக்கூடாது. எங்களுக்கு அப்புறம் கெட்ட கோபம் வந்துடும். எங்களுக்கு எப்போ சௌரியமோ அப்போதான் சம்பளம் தருவோம். எலெக்ஷன் ஏதாச்சும் வந்துச்சுன்னா ஒரு 2000 ரூபா சேர்த்து கொடுப்போம். உதயநிதி ஃபேன்ஸ் கிளப்ல மெம்பர் ஆகணும். முதலீட்டாளர் மாநாடு வெற்றி அப்படின்னு பத்திரிகைக்காரங்க கிட்ட பேட்டி கொடுக்கணும். எடப்பாடி மாநாடு தோல்வின்னு கூவணும். அண்ணாமலை பாத யாத்திரை படுதோல்வி அப்படின்னு முச்சந்தியில நின்று கூவணும். கடை வீதியில போய் ராமராஜ பனியம் வேண்டும், ராமராஜ பனியம் வேண்டும்னு சத்தமா சொல்லப்படாது. அது எங்க காதுக்கு ராமராஜ்யம் வேண்டும், ராமராஜ்யம் வேண்டும்னு கேட்குற மாதிரி விழும். அதனால அது சுத்தமாக தடை செய்யப்படுகிறது. இதுக்கு எல்லாம் ஒத்துக்கிட்டா உனக்கு வேலை நிச்சயம் உண்டுப்பா, கவலைப்படாத.
அப்ப நான் வரட்டா? jai hind.